அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஜோதிட பாடம் 9 பார்க்க போகிறோம். ஏற்கனவே 8 பாடங்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். இந்த 8 பாடங்களையும் பார்த்துட்டு நிறைய பேர் ரொம்ப அற்புதமான விஷயத்தை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுடைய கடமையை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த 8 பாடங்களும் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா அதை தான் அதில் சொல்லியிருக்கேன். நான் வந்து ஏதாவது வித்தியாசமாக எதுவும் செய்யலை. எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை நான் சொல்லியிருக்கேன். முதல்ல ஜோதிடம் கற்றுக்கிடக்கூடிய உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்றைய பாடம் என்ன அப்படின்னா, ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன முதல் செய்யணும், அப்போதான் நம்ம அடுத்தடுத்து படிக்கிறச்சே அது புரியும். அதுக்காக வேண்டிதான் இந்த வீடியோவில் போர்டு இல்லாமல் நம்ம பேசுகிறோம். போர்டில் பாடம் சொல்லித்தரதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணும், அப்படி தெரிஞ்சிட்டாதான் ஜோதிடர் ஆக முடியும். நிறைய பேர் கேட்குற ஒரே விஷயம், என்னுடைய ஜாதகத்தில் நான் ஜோதிடர் ஆகிறதுக்கு அமைப்பு இருக்கா? ஏன்னா நீங்கள் வாட்டு பாடம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, நாங்கள் படிக்கிறோம், ஜோதிடர் ஆயிருவோமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வருது. நிறைய வாட்ஸ்அப்பில் ஜாதகமாக அனுப்பிச்சுட்ருக்காங்க, இந்த ஜாதகத்துக்கெல்லாம் ஜோதிடராக தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், என்ன அப்படின்னா, நான் ஜோதிடர் ஆவேன் முதல்ல நான் 100% நம்பணும். நம்புனா நான் ஜோதிடர். ஜோதி இடர், ஜோதினா ஒளி, இடர்னா துன்பம். இடருங்கிறது தூய தமிழ், துன்பம்ங்கிறது இப்போ உள்ள நடைமுறை தமிழ். துன்பத்தை நீக்கி ஒருவருடைய வாழ்வில் ஒளியை தரக்கூடியவர் ஜோதிடர். இப்போ நீங்க ஜோதிடர்னா பயந்துட்டு இருக்காங்க, ஜோசியர்கிட்ட போறீங்கன்னா என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். சாதகமான விஷயங்களை சொல்றதுக்கு தான் அந்த சாதகம்ங்கிறத நம்ம முன்னோர்கள் உருவாக்குனாங்க. இது இது சாதகமா இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில், இது இது உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் பாதகமா இருக்கும். சாதக பாதங்களை தெரிவிப்பது சாதகம், அதுக்காண்டி தான் உருவாக்கப்பட்டது. நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜோதிடர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பா முடியும். ஏன்னா இந்த உலகத்துல நம்மளால முடியாத ஒண்ணுமே இல்லை. இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்றேன் என்னன்னா, நம்முடைய சித்தர்கள், நம்முடைய தமிழ் பாரம்பரிய முறையில் இருந்த நம் யோகிகளுடைய ரத்தம் நம்ம உடம்புல ஓடுது. இப்ப நீங்க அமெரிக்கால இருக்கவனோ அல்லது சைனால இருக்கிறவனோ ஜோதிடம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவனுடைய ரத்தம் வேற, நம்முடைய ஜீன்களிலே இது படிந்து இருக்கிறது. ஏன்னா நம்ம சர்வ சாதாரணமா சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சூளங்க போகக்கூடாதுமாங்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கிழமை அந்த கிழமை இது செய்யக்கூடாதுமாங்க, ஏங்க 6 மணிக்கு மேல தயிர் கொடுக்க கூடாதுமாங்க, 6 மணிக்கு மேலே எதுவும் கொடுக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமைனா எதுவும் கொடுக்க மாட்டோம். வெள்ளிக்கிழமைனா பணம் கொடுக்கக்கூடாது. இது எல்லாமே நீங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடத்தோட தொடர்புல இருக்கும். இப்போ நான் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னன்னா, நம்ம அடிப்படையாக எல்லாருமே ஜோதிடர்கள் தான். நம்ம ஜோதிடர்கள்ங்கிறது நமக்கு புரியல. அதோட இன்னொன்று என்னன்னா, நீங்க நெஞ்சில் அடிச்சது மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது, கட்டாயமாக கிடையாது. நீங்க தினசரி காலண்டரை பார்த்தாலே ஜோதிடர் ஆயிடலாம். முதல்ல காலண்டர்ல இன்னைக்கு என்ன திதி, அது எத்தனை மணி வரைக்கும் இருக்கு, எத்தனை மணிக்கு மேல இன்னொரு திதி வருது. இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு திதி என்னன்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து சதுர்த்தின்னு வச்சுக்கிடுவோமே. இந்த சதுர்த்தி எப்போ வரைக்கும் இருக்கு, அடுத்த பஞ்சமி எப்போ தொடங்குறது, சரி அந்த பஞ்சமி எப்போ முடிகிறது, இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நான் இன்னொன்று விஷயம் என்ன சொல்றேன்னா, அந்த குழந்தைகள் எல்லாம் காலண்டர் கிளிக்க வைக்கணும் ஃபர்ஸ்ட். இப்போ என் பையனை எடுத்துக்கிடுவோமே, என் பையனுக்கு 4 வயசு ஆகுது. என் பையனே நான் காலண்டர் கிளிக்க சொல்லுவேன். அவன் காலண்டர் கிழிச்சானா அதுலேயே அவன் ஜோதிடம் கத்துக்கிறான். என்னன்னு பார்ப்போம். இப்போ என் பையன்கிட்ட சொன்னா காலண்டர் கிழிப்பான். கிழிச்சோடனே அதுல பார்த்தா பிள்ளையார் படம் போட்டிருக்கும். அவன் பிள்ளையார் படம் போட்டோடனே என்னப்பா இதுல பிள்ளையார் படம் போட்டிருக்குன்னு கேட்டான். சங்கடகதர் சதுர்த்தினா அதுல பிள்ளையார் படம் போட்டிருக்குன்னு தம்பி அப்படின்னு சொன்னேன். சரிங்கப்பா சங்கட சதுர்த்தியா அப்படின்னு விட்டுட்டான். மறுவட்டம் பிள்ளையார் வரல அவனே சொல்றான், அன்னைக்கு பிள்ளையார் போட்டிருக்கு, நீ சங்கட சதுர்த்தி. அதே போல கருப்பா ஒரு ரவுண்டு போட்டிருந்தா அமாவாசை. அவன் கேட்க கருப்பா இதுக்கு இதுல பொட்டு வச்சிருக்கு, கருப்பா போட்டு வச்சிருந்தா அமாவாசை. அப்ப மறுவட்டம் அவனே சொல்றான் இது அமாவாசை. அது மாதிரி வெறும் கருப்பு இல்லாம ரவுண்டு போட்டா அது பௌர்ணமி, பௌர்ணமி சொல்றான். சிவன் படம் போட்டிருக்கு, இது என்ன சிவன் படம் போட்டிருக்கு, சிவன் படம் போட்டிருக்குப்பா, இது சிவராத்திரிப்பா. ஆமா சிவன் படம் போட்டா சிவராத்திரி, அவன் தெரிஞ்சுக்கிறான். நந்தி படம் போட்டிருக்கு, பிரதோஷம். ஒரு தடவை தான் சொல்லி கொடுத்தேன், அவனே சொல்றான் இன்னைக்கு நந்தி போட்டிருக்கு அப்படின்னா பிரதோஷம், நந்திக்கு அபிஷேகம் நடக்கும். இதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கொண்டு வரணும் இந்த ஜோதிட விஷயங்களை, அடிப்படை விஷயங்களை நம்ம கத்துக்கணும். அவங்க ஜோசியர் ஆகுறாங்களோ ஆகலையோ, ஆனா நம் முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயம் பிரதோஷம் கொண்டு வந்திருக்காங்கன்னா அந்த பிரதோஷத்துடைய வேலை என்ன, பிரதோஷம் பிறப்பால் வந்த தோஷங்களை நீக்குவது, சிவன் நடனமாடி அந்த 4:30 இருந்து 6 மணி, அதை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து சூரியன் உதிக்கிறது இல்ல, அதையே நான் இப்ப சொல்லியிருக்கேன். நீ காலையில சூரியன் எத்தனை மணிக்கு உதிக்கும், 6:35 அப்படின்னா 6 7 தொற்றுக்கையில சூரியன் உதிக்கும் அப்படின்னு அவன் சொல்றான், அவனா சொல்றான். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் தெரியப்படுத்தணும். இப்ப சமநோக்கு நாள்னா மேல அம்புக்குறி போட்டிருக்கு, அதை கேட்கலாம், அந்த மாதிரி ஏன் அம்புக்குறி போட்டிருக்கு? நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காலண்டரை கிழிக்க வைங்க. கிழிக்க வச்சீங்கன்னா முதல்ல கேள்வி கேட்க மாட்டான். அதுக்கப்புறம் அதுல உள்ள போட்டிருக்க படங்களை பார்ப்போம். மெயினா அந்த சிவப்பா போட்டிருந்தா அன்னைக்கு லீவு, அது அவனுக்கு தெரியும். பாருங்க, நீ சிவப்பா போட்டிருக்கு இன்னைக்கு அந்த அரசு விடுமுறை.
இந்த மாதிரி அதுவும் பெரிய விஷயம். நான் அவன் தெரிஞ்சுக்கிறானே, அவனாவே அந்த காலண்டர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறான். இதே போல பஞ்சாங்கம் அடுத்து வந்துடும். அவனுக்கு பஞ்சாங்கத்துடைய எண்ணங்கள் அடுத்து 10 வயது 11 வயது ஆகிறப்போ வந்துடும். நம்ம குழந்தைகளுக்கோ, இப்ப நீங்க ஒருவேளை பார்த்துட்டு இருக்க கணவரா இருந்தா உங்க மனைவிக்கு சொல்லுங்க, காலண்டர் கிழிக்கிறப்ப இன்னைக்கு என்ன சிவராத்திரியா, இன்னைக்கு என்ன நடக்கு பார்த்துக்கிட்டு சொல்லுங்க. நீங்க ஒருவேளை மனைவியா இருந்தா உங்க கணவருக்கு சொல்லுங்க, காலண்டர்ல பார்க்க சொல்லுங்க. இப்படி பாக்குறதுனால என்ன கிடைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஜோதிடருக்கான தகுதி என்னன்னா, இந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள் பேரை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாதான் அந்த கிரகங்களுடைய பார்வை நம்ம மேல படும். அதே போல நட்சத்திரங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அசுபதி, பரணி, கார்த்திகை சொல்லிட்டே இருக்கணும். இந்த நட்சத்திரங்கள்லாம் நம்ம டெய்லி சொல்லணும்னா காலண்டரை பார்த்தாலே இன்னைக்கு இந்த நட்சத்திரம் சொன்னாலே போதும். 27 நாள் 27 நட்சத்திரம் சொல்லிடுவோம். அதே போல ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறப்போ உங்க நட்சத்திரம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, அப்போ நம்ம ஜாதகம் சம்பந்தமான அறிவுக்குள் உள்ளதான் வந்துகிட்டே இருக்கும். அதே போல ஹோரை, சுபகாரியங்களுக்கான சுப ஹோரை நம்ம ஏற்கனவே முதல் பாடத்துல சொன்னோம். சுப கிரகங்கள்லாம் என்ன, அந்த சுப கிரகங்கள் வரக்கூடிய அந்த ஹோரை எல்லாமே சுப ஹோரை. அசுப ஹோரை அப்படின்னா அசுப கிரகங்கள் வரக்கூடிய ஹோரை, அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சந்திரன், சனி பகவான், செவ்வாய், இந்த ராகு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அசுப கிரகங்கள். இந்த அசுப கிரகங்கள் அசுப ஹோரையாக வரும். அந்த அசுப ஹோரையில சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். இப்போ மணி என்ன, மணி 12. ஸோ இப்போ என்ன ஹோரை இருக்கும் நம்மளே ஒரு கால்குலேட் பண்ணலாம், செக் பண்ணி பார்க்கலாம். இப்படி நம்ம பண்ண பண்ண அது அப்படியே நமக்கு மைண்டில் மெமரி ஆகிடும். இதுதான் ஜோதிட பாடம் மெயினானது. நீங்கள் வந்து புஸ்தகத்தை எடுத்து படிச்சோ என்னோட வீடியோ திரும்பி திரும்பி பார்க்குறதோ இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறையில் படுத்திக்கிட்டா நீங்கள் ஜோதிடராகலாம். அடுத்த 10வது பாடத்தில் மிக அதிகமான சூட்சுமங்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.